அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
மூலிகை பொடி பயன்கள். அனைத்து வகையான மூலிகை பொடிகளும் முழு பயன்களையும் ஒரே இடத்துல தெரிஞ்சுக்க முடியும். அருகம்புல் பொடி அதிக உடல் எடை, கொழுப்பை குறைக்கும், சிறந்த இரத்த சுத்தி. நெல்லிக்காய் பொடி பற்கள் எலும்புகள் பலப்படும், விட்டமின் சி இருக்கு. கடுங்காய் பொடி குடல் புண் ஆற்றும், சிறந்த மலமிளக்கியா இருக்கும். வில்வம் பொடி அதிகமான கொழுப்பை குறைக்கும், இரத்த கொதிப்பையும் கட்டுப்படுத்தும். அமுக்குலா பொடி தாது புஷ்டி, ஆண்மை குறைபாடுக்கு சிறந்தது. சிறு குறிஞ்சான் பொடி சர்க்கரை நோய்க்கு ரொம்ப சிறந்த மூலிகை. நாவல் பொடி சர்க்கரை நோய் தலை சுற்றுக்கு சிறந்தது. வல்லாரை பொடி நினைவாற்றலுக்கும் நரம்பு தளர்ச்சிக்கும் சிறந்தது. தூதுவளை பொடி நாட்பட்ட சளி, ஆஸ்துமா, வறட்டு இருமலுக்கு சிறந்தது. துளசி பொடி மூக்கடைப்பு, சுவாச கோளாறுக்கு சிறந்தது. ஆவாரம் பூ பொடி இதயம் பலப்படும், உடல் பொன்னிறமாகும். கண்டங்கத்திரி பொடி மார்பு சளி, இரைப்பை நோய்க்கு சிறந்தது. ரோஜாப்பூ பொடி இரத்த கொதிப்புக்கு சிறந்தது, உடல் குளிர்ச்சியா இருக்கும். ஓரிதழ் தாமரை பொடி ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை நீங்கும், வெள்ளைப்படுதல் நீங்கும். ஜாதிக்காய் பொடி நரம்பு தளர்ச்சி நீங்கும், ஆண்மை சக்தி பெருகும். திப்பிலி பொடி உடல் வலி, அலுப்பு, சளி, இருமலுக்கு சிறந்தது. வெந்தய பொடி வாய்ப்புண், வயிற்றுப்புண் ஆற்றும், சர்க்கரை நோய்க்கு சிறந்தது. நிலவாகை பொடி மிகச்சிறந்த மலமிளக்கி, குடல் புண் நீக்கும். நாயுருவி பொடி உள்வெளி நவ மூலத்துக்கு சிறந்தது. கருவேப்பிலை பொடி கூந்தல் கருமையாகும், கண் பார்வைக்கு சிறந்தது. வேப்பிலை பொடி குடல்வால் புழு அரிப்பு, சர்க்கரை நோய்க்கு சிறந்தது. திரிபலா பொடி வயிற்றுப்புண் ஆற்றும், அல்சரை கட்டுப்படுத்தும். அதிமதுரம் பொடி தொண்டை கமறல், வறட்டு இருமல் நீங்கும், குரல் இனிமையாகும். துத்தி இலை பொடி உடல் உஷ்ணம், உள்வெளி மூல நோய்க்கு சிறந்தது. செம்பருத்தி பூ பொடி அனைத்து இருதய நோய்க்கும் சிறந்தது. சோற்றுக்கற்றாழை பொடி உடல் குளிர்ச்சி, முகப்பொலிவிற்கு பயன்படும். சிறியானங்கை பொடி அனைத்து விஷக்கடிக்கும் சர்க்கரை நோய்க்கும் சிறந்தது. கீழாநெல்லி பொடி மஞ்சள் காமாலை, சோகை நோய்க்கு சிறந்தது. முடக்கத்தான் பொடி மூட்டு வலி, முழங்கால் வலி, வாதத்துக்கு நல்லது. கோரைக்கிழங்கு பொடி தாது புஷ்டி, உடல் பொலிவு, சரும பாதுகாப்புக்கு சிறந்தது. குப்பைமேனி பொடி சொறி சிரங்கு தோல் வியாதிக்கு சிறந்தது. பொன்னாங்கண்ணி பொடி உடல் சூடு, கண் நோய்க்கு சிறந்தது. முருங்கை விதை பொடி ஆண்மை சக்தி கூடும். லவங்கப்பட்டை பொடி கொழுப்பு சத்தை குறைக்கும், மூட்டு வலிக்கு சிறந்தது. பகக்காய் பவுடர் குடல்வால் புழுக்களை அழிக்கும், சர்க்கரை நோய் கட்டுக்குள்ள வச்சிருக்கும். வாழைத்தண்டு பொடி சிறுநீரக கோளாறுகள், கல் அடைப்புக்கு சிறந்தது. மணத்தக்காளி பொடி குடல் புண், வாய்ப்புண், தொண்டை புண் நீங்கும். சித்தரத்தை பொடி சளி, இருமல், வாயு கோளாறுகளுக்கு நல்லது. பொடுதலை பொடி பேன் உதிரும், முடி உதிர்வதை தடுக்கும். சுக்கு பொடி ஜீரண கோளாறுகளுக்கு சிறந்தது. ஆடாதொடை பொடி சுவாச கோளாறுகள், ஆஸ்துமாவுக்கு சிறந்தது. கருஞ்சீரக பொடி சர்க்கரை, குடல் புண் நீங்கும், நஞ்சு வெளிப்படும். வெட்டிவேர் பொடி நீர்ல கலந்து குடித்து வர சூடு குறையும், முகம் பொலிவு பெறும். வெள்ளருக்கு பொடி இரத்த சுத்தி, வெள்ளைப்படுதல், அடிவயிறு வலி நீங்கும். நெரிஞ்சல் பொடி சிறுநீரக கோளாறு, காந்தல் நீக்கும். கஸ்தூரி மஞ்சள் பொடி தினசரி பூசி வர முகம் பொலிவு பெறும். பூலாங்கிழங்கு பொடி குளித்து வர நாள் முழுவதும் நறுமணம் கமழும்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்வோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.